திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியாவிலே சட்டங்கள் அநேகமாக பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறதை பயன்படுத்தி சில பெண்கள் கணவனை விட்டு பிரிந்த சூழ்நிலையிலே அதை பயன்படுத்தி கணவன் வீட்டாரிடமிருந்து பணம் பறிக்கிற நோக்கத்தோடு மாத்திரம் செயல்பட்டு அந்த கணவன் வீட்டாருக்கு விரோதமாக எடுக்கிற நடவடிக்கையிலேயே நிறைய சகோதரர்கள் மனதளவிலே பாதிக்கப்படுகிறார்கள் என்றும், அந்த வகையிலே பெங்களூரிலே ஐடி பணியாளராக பணியாற்றி வந்த ஒரு சகோதரர் அதிகப்படியாக மன உளைச்சலுக்குள்ளாகி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்றும், அவர் இறப்பதற்கு முன்பதாக 90 நிமிடம் ஒரு வீடியோவை அவர் பதிவு செய்தது மட்டுமல்லாமல் அவர் 24 பக்கத்திற்கு ஒரு கடிதத்தையும் எழுதிவிட்டு அவர் உயிரிழந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பெங்களூரிலே உள்ள தனியார் ஐடி கம்பெனியிலே பணிபுரிந்து வந்தவர் அதுல் சுபாஷ் என்று சொல்லப்படுகிற நபர். இவருக்கு திருமணமாகி அவர் மனைவியோடு கூட இதே பெங்களூருவிலே 2 பேரும் வசித்து வந்திருக்கிறார்கள். இவருடைய மனைவி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர், இவரோ பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. ஒரு ஆண்டுக்குள்ளாகவே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்திருந்த இந்த சுபாஷ் மீது அவருடைய மனைவி, மனைவி வீட்டாரும் இணைந்து சுமார் 9 வழக்குகளை தொடர்ந்தது மட்டுமல்லாமல் பணம் பறிக்கின்ற நோக்கத்தோடு கூட குழந்தை பராமரிப்பிற்காக அவர்களிடத்திலே தொடர்ந்து அவர்கள் வழக்கு தொடர்ந்தது நிமித்தமாக குழந்தை பராமரிப்பிற்காக ரூபாய் 40,000 மாதந்தோறும் வழங்க வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் 3 கோடி ரூபாய் போட்ட வழக்குகளை வாபஸ் வாங்குவதற்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அவருடைய மனைவி வீட்டார் வற்புறுத்தி இருக்கிறார்கள். மட்டுமல்ல, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் நிமித்தமாக இவர் இது நிமித்தமாக மிகவும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையிலே இந்த சூழ்நிலையில் கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது நீதிபதி இந்த வழக்கினை விசாரணை செய்வதற்கு தள்ளுபடி செய்யவோ அல்லது தள்ளி வைக்கவோ சுமார் 5 லட்சம் ரூபாய் அவர் லஞ்சமாக கேட்டதாக மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் மன அழுத்தத்திற்குள்ளாகி அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தற்கொலை செய்வதற்கு முன்பதாக அவர் 24 பக்கத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய பிள்ளையையும் பாதுகாத்து பாதுகாப்பான இடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் இந்த வழக்குகளில் நியாயமான தீர்ப்பு அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மனைவி வீட்டாரால் அவருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகள், இன்னும் அவருடைய வயதான பெற்றோர் மிரட்டப்பட்டது என்று சொல்லி பல காரியங்களை அவர் அந்த பதிவிலே பதிவிட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக அந்த குடும்பம் உடைந்து போயிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே இருக்கிற ஆண்கள் சமீபமாக அதிகரித்து வருகிறார்கள். ஆகவே பெண்களுக்கு சாதகமாக இருக்கிற தவறான சட்டங்கள் அல்லது நல்ல ஒரு சட்டத்தையும் கூட பெண்கள் தவறாக பயன்படுத்துவது தவிர்க்கப்பட்டு ஆண்களுக்கும் கிடைக்க வேண்டிய நியாயமான காரியங்கள், நியாயமான கோரிக்கைகள் நிராகரிக்கப்படாமல் அவைகளிலே கர்த்தர் தலையிட்டு அப்படிப்பட்ட காரியங்களிலே நீதி உண்டாக கர்த்தர் கிருபை செய்ய, எந்த விதத்திலும் நீதி புறக்கணிக்கப்படாமல் இருக்க, எந்த ஒரு குடும்பமும் பிரிவு பெறாதபடி ஆண்டவர் பிரிந்து போகிற சூழ்நிலையில் இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் இணைத்து வைக்க, அந்த மாதிரி இருக்கிற அந்த மனைவி வீட்டாரோடு கூட கர்த்தர் பேச ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி தேவன் இணைத்ததை யாரும் பிரிக்காதிருக்க குடும்பங்களில் சமாதானம் உண்டாக, இப்படிப்பட்ட விவாகரத்து கோரி கோர்ட்டுகளிலே இருக்கக்கூடிய அல்லது நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய அத்தனை வழக்குகளிலும் கர்த்தர் நியாயமான தீர்ப்பை கொடுப்பதற்கும் கர்த்தர் இந்த குடும்பங்களில் தலையிட்டு குடும்பங்களை ஆசிர்வதிக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இப்பொழுதும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரை ஒவ்வொரு ஆண்டவரை குடும்பத்தை சார்ந்த குடும்ப தலைவர்களுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு கணவன் மனைவிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பல்வேறு காரணங்களுக்காக குடும்பங்களில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளுக்காக ஆண்டவரை பிரிந்து போகக்கூடிய மனநிலையில் இருக்கிற ஒவ்வொரு மனைவிமாரையும் கணவன்மாரையும் நீங்க தொடுங்க சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, நீர் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, கணவன் வீட்டாரோ மனைவி வீட்டாரோ குடும்பத்திற்குள் தலையிட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பிரிக்க போராடுகிற மனுஷீக தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும். அப்படிப்பட்டவர்கள் உம்முடைய கோபாக்கினைக்குட்படாதபடிக்கு அவர்கள் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம். ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க சுவாமி. ஒருவரை ஒருவர் மன்னிக்க, கசப்புகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அந்த குடும்பம் இணைக்கப்பட பிள்ளைகள் பாதிக்கப்படாமல் இருக்க ஆண்டவரே தகப்பனே வழக்குகளில் நியாயமான தீர்ப்பு உண்டாக நீதி நிலைநாட்டப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட ஆண்டவரே குடும்பங்களில் நிலவுகிற அசாதாரண சூழ்நிலை மாற, சட்டங்களை தவறாக பயன்படுத்துவோர் ஆண்டவரே அதிலிருந்து ஆண்டவரே தகப்பனே விலக்கப்பட, சட்டங்களும் ஆண்டவரே ஒரு சாராருக்கு சாதகமாக இல்லாதபடிக்கு நியாயமான தீர்ப்பை கொடுக்க மாற்றி அமைக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.